யான் ஏதும் பிறப்பஞ்சேன் இறப்பதனுக்கு என் கடவேன் வானேயும் பெரில் வேண்டேன் மண்ணாழ்வான் மதித்தும் இரே தேன் ஏயும் மலர்கொன்றை சிவனே எம்பெருமான் எம்மானே உன்னருள் பெருநாள் என்று என்றே வருந்துவேனே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
ஓம் வாகர்த்தாவிவ சம்பிருத்தௌ வாகர்த்த பிரதிபத்தயே ஜெகதப் பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் அடியேனின் ஆத்ம வணக்கங்கள். மகா சிவராத்திரி ஒரு அற்புதமான சிவராத்திரி. இந்த சிவராத்திரி அடியேன் கொடுக்கக்கூடிய இந்த பதிவு சிவனடியார்களுக்கோ அல்லது ஆன்மீக வழியில் முழு நேரம் பயணித்து கொண்டிருக்கிற நபர்களுக்கோ அல்ல, சாமானிய மனிதர்களுக்கான பதிவு இது. பல நூறு வருடங்களுக்கு அப்புறமா இந்த சிவராத்திரி வருது. ஏன் இது பல நூறு வருடங்களுக்கு அப்புறமா இந்த சிவராத்திரி வருது? இந்த சிவராத்திரிக்கு அப்படி என்ன மகத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், அவிட்டம், இது ரெண்டும் ஒரே நாள்ல வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பிரதோஷமும் வருது. பிரதோஷம் சுக்கிர பிரதோஷம் வெள்ளிக்கிழமையில வருது. அது ஒரு விசேஷம், சம்பத்துக்களை பெருக்கக்கூடிய ஒரு விசேஷமான நேரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சித்த யோகம். அதாவது சித்த யோகம் அப்படிங்கிறது, சித்தம் அப்படின்னா மகா கணபதியை குறிக்கிறது. அன்னைக்கு சாயங்காலம் நாலரை மணிக்கு பிரதோஷ வேலையை ஆரம்பிக்குது. எட்டு மணிக்கு தான் சிவராத்திரி ஆரம்பிக்குது. எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா எல்லா கோவில்கள்லையும் முதல் காலம் தொடங்கி மறுநாள் காலை ஆறு மணி வரை நான் நான்கு காலங்கள் நடக்கும். விரதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விரதங்கள் வந்து நமக்கு முன்னோர்கள், சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள் எல்லாருமே கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்போ நம்ம எப்படிலாம் வழிபாடு பண்ணலாம், என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத அடியேன் இங்க நான் சொல்றேன். இந்த சிவபெருமான் இருக்கார் இல்லையா, அவரை மாதிரி ஒரு கோபக்காரரும் கிடையாது, அவரை மாதிரி ஒரு கருணை மிக்கவனும் யாரும் இந்த உலகத்தில் இல்லை. ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் வந்து நல்லவனா கெட்டவனா அப்படின்னு யாரையும் பார்க்கறது இல்லை.
சிவனே அப்படின்னு யாரு வந்து ஒரு அபரிமித பக்தியால அவர்கிட்ட சரணடைகிறாங்களோ அவங்களுக்கு கேட்கறத கொடுத்துடுறாரு. உதாரணத்துக்கு சொல்றோம் சொல்றேன் பாருங்களேன். நிறைய அரக்கர்கள் சிவனை நோக்கி தவம் இருந்தார்கள், வரம் பெற்றார்கள். வரத்தை கொண்டு அவர்கள் என்னென்ன கெடு செயல்களை செய்தார்கள் என்று நமக்கு தெரியும். அப்போ ஏன் அதான் அதனால தான் நான் உதாரணம் சொன்னேன். என் மேல சிவன் சொல்றாரு, யார் யாரெல்லாம் பக்தி அவ்வளவு இதா இருக்காங்களோ அவங்களுக்கு தூக்கி வரத்தை கொடுத்துட வேண்டியது. அடுத்து பாத்தீங்கன்னா யாரு வரம் கொடுக்குறாங்களோ அவங்களால அவங்கள எதுவும் செய்ய முடியாது, அழிக்க முடியாது. அப்போ அவர் வரத்தை கொடுத்துட்றாரு. அந்த நேரத்துல எந்த சக்தியால் அதை அழிக்க முடியுமோ, விநாயகரோ முருகனோ பெருமாளோ நரசிம்மரோ ஏதோ, புராணங்கள் பூரா படிச்சீங்கன்னா அப்படித்தான் இருக்கும். அப்போ இவரு வரத்தை கொடுத்துட்டு போயிடுவாரு. மற்ற தெய்வங்கள் வந்து அவங்க வரத்தை வாங்கிட்டு தீய செயல்களை செய்யும் போது மற்ற தெய்வங்கள் வந்து அழிக்கிறாங்க. ஆக ஆசுதோ ஆசிதோஷி அப்படின்னு பேரு சிவபெருமானுக்கு. இந்த நம்ம சொல்றோம் பாருங்களேன், அந்த காலத்துல முனிவர்கள் வந்து எவ்வளவு புத்திசாலியா இருந்திருக்காங்க பாருங்க. ஆஹ் ருத்ரம் அப்படின்னா இப்ப எல்லா மக்களுக்குமே தெரியும். நம்ம அறுபதாம் கல்யாணமா இருக்கட்டும், சிவன் கோவிலா இருக்கட்டும், முக்கியமான நிகழ்வுகள் அனைத்துலேயும் இந்த ருத்ர மந்திரம் சொல்லப்படுது. அதுல பாத்தீங்கன்னா முதல்லயே தெளிவா இந்த ருத்ர மந்திரத்தை நாங்க வந்து சொல்ல போறோம், அடுத்து சமக மந்திரத்தை சொல்ல போறோம். இதுல ஏதாவது தப்பாயிடுச்சுன்னா ஐயோ இந்த ஆளு சிவபெருமான் கோவப்பட்டான்னா கண்ணு திறந்தா எரிச்சு போடுவானே, என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டு முதல் வார்த்தையே என்ன தெரியுமா போடுறாங்க அந்த ருத்ரத்துல? ஓம் நமோ பகவதே ருத்ராயா. ஓம் நமோ பகவதே ருத்ராயா. அதுக்கு தமிழ்ல என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏ கோபக்கார சிவபெருமானே உன்னை வணங்குகிறேன் அப்படின்றாங்க. உடனே அந்த ஆள் சிவபெருமானுக்கு சிரிப்பு வந்துருது. அட பாவிகளை, எடுத்த உடனே ஆஃப் பண்ணிட்டாங்க. ஏ கோவக்கார சிவபெருமானே உனக்கு வணக்கம். அப்புறம் இவங்க மந்திரம் சொன்னாங்கன்னா இவங்க மேல கோவப்படுவாரா? மாட்டார். அப்போ இந்த ஒரு அபூர்வமான, அதாவது அவிட்டம், திருவோண நட்சத்திரம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சித்த யோகம், வெள்ளிக்கிழமை, சுக்கிரவார், சுக்கிரன் வந்து வெள்ளியை குறிக்கும். அப்ப வெள்ளிக்கிழமை, பிரதோஷம், சிவராத்திரி, இத்தனை நேரங்கள் கூடி வர வேலையில நம்ம என்ன பண்ணா என்ன கிடைக்கும், அதைத்தான் அடியேன் இப்ப சொல்ல போறேன். அதாவது பாத்தீங்கன்னா விரதம் இருக்கிறது அப்படின்னா உடல் ஆரோக்கியமா இருக்கு, எனக்கு டயாபெட்டிஸ் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, நான் விரதம் இருக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல் நாள் காலை எட்டாம் தேதி காலையிலிருந்து நீங்க வந்து தீவிரமாக உடல் ஆரோக்கியத்துடன் இருப்பவர்கள் தீவிரமாக விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எட்டாம் தேதி காலையிலிருந்து மறுநாள் காலை ஆறு மணி வரைக்கும் எதுவுமே நீங்கள் உண்ணக்கூடாது. அப்போது தண்ணி குடிச்சுக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். அடுத்த விஷயம், நான் தீவிர பக்தன், அன்னைக்கு வெள்ளிக்கிழமை சிவராத்திரி அதுமா கவர்மெண்ட் ஹாலிடே இருக்குமா இல்லையான்னு நமக்கு தெரியாது. சில பேர் நம்ம ஆஃபீஸ்க்கு போவோம், அப்போ நான் சிவன் பார்த்துக்குவார், நான் இருக்கேன் விரதம்னு தயவுசெய்து அப்படியும் இருக்காதீங்க. ஏன் தெரியுமா, வெயில் அதிகமாக இருக்குது. இந்த வருஷம் நாற்பது நாற்பத்தஞ்சு டிகிரியை உறுதியாக தாண்டும், ரேடியேஷன் ஜாஸ்தியாக இருக்குது. நம்ம பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி நம்ம ஆக்டிவாக இருந்திருப்போம். ஆனால் இப்போது ரொம்ப டயர்ட்னஸ் ஆகுது, வேலை பார்க்க முடியல, ரொம்ப தலைவலி வருது. ஏன்னா வெயிலில் அப்படி இருக்கிறதுனால நீங்கள் பட்டினியோடு போனீங்கன்னா தலை சுத்தல் வந்துடும், அதோட வாகனத்தை ஓட்டணும். அப்போது நீங்கள் காலையில் ஒரு நல்ல ஆகாரமாக, சொல்ப ஆகாரமாக எடுத்துக்கோங்க, கம்மியான ஆகாரம் மத்தியானம் எடுத்துக்கோங்க. சாயங்காலம் வந்து நல்லா குளிச்சுட்டு நைட்டு ஒரு வேளை விரதம் இருங்க. இல்லை எனக்கு லீவு நான் போகலன்னா விரதம் இருக்கும் நேரத்தில் அலையாதீர்கள், எந்த இடத்துக்கு போகிறேன் அங்கே போகிறேன்னு அலையாதீங்க. அப்போது வீட்டிலேயே இருந்து விரதம் இருந்துட்டு சாயங்கால நேரம் பிரதோஷ வேலையில் கலந்துட்டு கோவிலில் இருந்துட்டு இதெல்லாம் செய்யலாம். அப்போது அடுத்த ஒரு கேள்வி, பட்டினி கடந்து எந்த இறைவனையும் யாரும் பார்க்க சொல்லலை, எந்த கடவுளும் சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், எந்த அது உண்மைதான். எந்த கடவுளுமே வந்து பட்டினி இருந்து என்னை வந்து பாரு அப்படின்னு சொல்லலை. இதை யார் சொல்லியிருக்காங்கன்னா, நமக்கு முன்னாடி வாழ்ந்த மகான்கள், சித்தர்கள், அவங்கெல்லாம் எதுக்கு சொல்லியிருக்காங்க விரதம் இரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து நம்ம நைட்டு சாப்பிடாம இருக்கணும். ஏன்னா பார்வதி தேவியே அன்னைக்கு சிவராத்திரி விரதம் இருந்து பூஜை பண்ணக்கூடிய அந்த நாளைத்தான் நம்ம சிவராத்திரியா கொண்டாடுறோம். பார்வதி தேவியே பட்டினி இருந்து தான் அன்னைக்கு சிவபெருமானுக்கு பூஜை பண்றாங்க. அப்போ நம்மளை எதுக்கு ஒரு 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 சயின்டிஃபிக்கா நம்ம சொல்லணும் அப்படின்னா, நமக்கு விரதம் அன்னைக்கு எதுக்காக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் இருக்கு இல்லையா, அந்த உணவுகளுக்கு ஒவ்வொரு எண்ணங்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்கு. ஒவ்வொரு உணவுக்கும் ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்கு. இது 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 பெரிய பதிவு, அதுவும் நான் உறுதியாக அது தனியா போடுறேன், இப்போ ஷார்ட்டா சொல்றேன், இருக்கு. அப்போ நம்ம வயிறு நிறைச்சு பிடிச்ச, அது சைவமா சைவத்திலே எந்த உணவா வேணா இருக்கட்டும், அதை சாப்பிட்டுட்டு நம்ம போய் சிவராத்திரியில கலந்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அங்க ஒரு ஆற்றல் இருக்கும். சிவராத்திரி அது நம்ம கலந்துக்கக்கூடிய இடத்துல அந்த சிவபெருமானோட ஆற்றல், இந்த பிரபஞ்சத்தின் ஆற்றல் அங்க விழுந்துகிட்டு இருக்கும்போது நம்மளுடைய எண்ணங்கள், அது அன்னைக்கு சிவனே சிவனேன்னு தான் நம்ம நினைக்கணும். நல்ல எண்ணங்கள் நமக்கு உருவாகணும். அப்போ இந்த மாதிரி எண்ணங்கள் உருவாகணும்னா நம்ம சாப்பிட்டுட்டு போனோம்னா நமக்கு அந்த எண்ணங்கள் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா சிவனை நோக்கி இருக்காது. நமக்கு பல சிந்தனைகள், கெட்ட சிந்தனைகள், ஆகார நம்ம சாப்பிடக்கூடிய ஆகாரத்தினால பல எண்ணங்கள் உருவாகி அன்னைக்கு நம்ம பிரார்த்தனை பண்ண வேண்டியதையோ அல்லது என்ன சொல்றது சொல்ல வேண்டிய மந்திரங்களையோ இல்லை பல விஷயங்களை நம்மளால செய்ய முடியாது, மனசு ஒருநிலைப்படாது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, காலையில நாலு டு ஆறு எந்திரிச்சு படிங்க, அப்போ உங்க மனசுல பதியும். அப்போ ஏன் அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நம்ம முதல் நாள் நைட்டு உண்ணுடுவோம், அதுக்கப்புறம் நம்ம செரிமானம் ஆகிடும். காலையில் நாலு மணி ஆறு மணிக்கெலாம் நம்ம வயிறு வந்து எம்டியாக தான் இருக்கும். நமக்கு வந்து பாத்ரூம் போகணும்னா போயிட்டு வந்துடுவோம், போகாட்டினாலும் பரவாயில்ல, எம்டியாக இருக்குமா. அப்போது எண்ணங்கள் வந்து நமக்கு ட்ராவல் ஆகாது, அப்போது மனசு ஒருநிலைப்படும். அதனால தான் நம்மளை காலையில் இந்த அது அதனால தான் பிரம்ம முகூர்த்தத்தில் கிரகப்பிரவேசம் பண்ண சொல்லதும் அது கேரளாலேருந்து வந்த வழக்கம்தான் பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது. அந்த பிரம்ம முகூர்த்தத்துல கிரகப்பிரவேசம் எது பண்ணு பண்ணுங்கன்னு சொன்னதுக்கு காரணமும் அதுதான். ஏன்னா அன்னைக்கு பண்ணக்கூடிய போது அந்த வரக்கூடிய புரோகிதரா இருக்கட்டும், கிரகப்பிரவேசம் பண்ற நீங்களா இருக்கட்டும், அங்க பூஜை பண்ணும்போது உங்க மனசு ஒரு நிலையா இருக்கும், வயிற்றுல ஒன்றும் இருக்காது. அதனால தான் அந்த நேரங்களை நமக்கு காரணம் இல்லாம யாரும் எதையும் செஞ்சுட்டு போகலை, சரிங்களா? அப்போ நீங்க விரதம் இருந்து அங்க நீங்க போனீங்கன்னா அங்க இன்னொரு விஷயம், நம்ம உடல் எம்டியா இருக்கும்போது மட்டும்தான் அங்க இருக்கக்கூடிய ஆற்றல் நம்ம வாங்க முடியும். அப்போ நாங்க சாப்பிட்டுட்டு போகக்கூடாதா? தாராளமா போகலாம். அங்க நீ போய் பரமேஸ்வரன்ட்ட உன்னோட வேண்டுதல்களை வைக்கலாம், அவர் நிறைவேற்றுவார். ஆனா அந்த ஆற்றல் வரணும், எனக்கு இமீடியட்டா நடக்கணும், எனக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வேணும்னா நீங்க கண்டிப்பா விரதம் தான் இருக்கணும். சரி, எங்களுக்கு டயாபட்டிஸ் இருக்கு அப்படின்னா ஒரு தயவுசெய்து பட்னி கிடக்காதீங்க. உங்களுக்கு ஒரு நீராகாரம் அந்த மாதிரி உடலுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆகாரங்களை எடுத்துட்டு கோவிலில் வந்து நீங்க வந்து போய் அபிஷேகங்கள்ல ஆராதனைகளை கலந்துக்கலாம். அடுத்து இன்னொரு விஷயம், இது அடியனே செஞ்சிருக்கேன் சின்ன வயசுல. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவராத்திரி வந்துட்டா தூங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அப்படின்னா டிவியில படத்தை போட்டு பா பார்க்கறது, அதுக்கப்புறம் வண்டி எடுத்துட்டு அப்படியே சுத்துறது கோவில் கோயிலா சுத்தினா அங்கேயும் போய் வழியில டீ சாப்பிட்றது, போண்டா சாப்பிட்றது, அங்க உட்காருது. எங்க இருந்து சிவன் ஆற்றலை உணர முடியும்? புரியுதா உங்களுக்கு? நம்ம கோவிலுக்கு போறதே நமக்கு நல்ல எண்ணங்கள் தோன்றி அது நம்ம ஆன்மால பதிஞ்சு நம்மளுடைய நல்ல ஆசைகள் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். அப்படி இருக்கும்போது நம்ம இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம்னா நமக்கு எங்கேருந்து அந்த ஆற்றல் கிடைக்கும்? கிடைக்காது. அப்போ நம்ம ஒருவேளையாவது விரதம் இருந்து அந்த அன்னைக்கு விரதம் இருந்து நம்ம அப்படி செய்யும்போது நீ நல்லவனா இருந்தாலும் சரி கெட்டவனா இருந்தாலும் சரி, மனசார அவர்கிட்ட நீ பிரார்த்தனை பண்ணும்போது அவர் உங்களுக்கு அது நல்ல ஆசைகள் எதுவா இருந்தாலும் அவர் கொடுத்துருவார். அவ்வளவு கருணை உள்ளம் கொண்டவர். அப்போ நீங்க பாத்தீங்கன்னா அன்னைக்கு காலையில முடிஞ்சா விநாயகர் கோவில் சித்த யோகம்ங்கிறதுனால விநாயகர் பெருமான ஆசீர்வாதம் பண்ணி வேண்டிக்கோங்க, சாயங்காலமும் வேண்டிக்கோங்க. அப்போ கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அபிஷேகத்து அலங்காரத்துக்கு உங்களால இயன்ற அபிஷேக பொருட்களையோ இல்லை பூ பழம் இதெல்லாம் வாங்கி கொடுக்கறத பண்ணுங்க.
காலையில் மத்தியானம் சாப்பிட்டுக்கோங்க. ஏன்னா இரவு நேரத்தில் யாரும் முடிந்த அளவுக்கு உணவு உண்ணாமல் விரதம் இருக்க முயற்சி பண்ணுங்க. அடியன் சொல்லக்கூடிய விஷயத்தை யாரெல்லாம் நம்பிக்கையோட பண்றீங்களோ கண்டிப்பா உங்களோட நல்ல ஆசைகள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ள உறுதியா அந்த சிவபெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். இதுதான் இது பல நூறு வருடங்களுக்கு அப்புறம் அவிட்டம், ஆஹ் திருவோணம், சித்தயோகம், வெள்ளிக்கிழமை, பிரதோஷம் மற்றும் ஆஹ் சிவராத்திரி கூடி வருது. அதனால இந்த ஒரு அபூர்வ நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. அன்னைக்கு முடிஞ்சா பசுமாடுகளுக்கு, ஜீவராசிகளுக்கு அன்னைக்கு காலையில உங்களால முடிஞ்ச தர்மம் பண்ணுங்க, உணவு வாங்கி கொடுங்க, இதெல்லாம் பண்ணுங்க அந்த நல்ல நாள்ல. மறுநாள் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து சாஸ்திரப்படி உள்ளதை சொல்றேன், ஆறு மணி வரைக்கும் மறுநாள் காலையில முழிச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் படுத்து தூங்கிடுவாங்க. ஆக்சுவலாக அதுவும் தூங்கக்கூடாது. நமக்கு முடியலன்னா தூங்கிக்கலாம், மறுநாள் நைட்டு தான் நம்ம தூங்கணும். காலையில விரதத்தை முடிச்சுட்டு நம்ம வந்து இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த கோவில்ல போய் விரதத்தை முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வந்து வீட்டுல ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அமைதியா உட்காந்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு தடவை ஸ்நானம், இன்னொரு தடவை குளிச்சுட்டு நம்ம வீட்டுல உள்ள சுவாமியை வேண்டிட்டு அதுக்கப்புறம் நீங்க உணவு எடுத்துக்கொள் எடுத்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப விசேஷம். அடியன் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். சிவோகம்.